ஆண்டவரன் ஆவி உங்களோடு இருப்பதாக தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமீன் உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்கு உங்களுக்கான இன்றைய வசனம் ஞானம் அதிகாரம் ஒன்பது இறை வசனம் பதினேழு நீர் ஞானத்தை அருளாமலும் உயர் வானிலிருந்து உம் தூய ஆவியை அனுப்பாமலும் இருந்தால் உம் திட்டத்தை யாரால் அறிந்து கொள்ள இயலும் ஜெபம் அன்பின் பரலோக தந்தையே இன்றைய இனிய நாளுக்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம் இன்றைய ஜெப நேரத்தில் பங்கு பெறும் ஒவ்வொருவரையும் உம் தூய ஆவியினால் நிரப்புவீராக ஞானம் என்னும் கதிர் அவர்களை பற்றி பிடிப்பதாக உம்மோடு ஒன்றி திருக்க உம் தூய ஆவியின் ஞானமே பிறப்பிடும் என்பதை நாங்கள் உணர்ந்து வாழ எங்களுக்கு தயவு செய்யும் ஆமீன்